தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சூடானில் நிவாரண கப்பல்களுக்கு நேர்ந்த தாக்குதலுக்கு சவுதி அரேபியா கண்டனம். சூடானின் வடக்கு தார்ஃபர் பகுதியில் உலக உணவு திட்ட உதவி தொடரணி மீது நடத்தப்பட்ட தாக்குதலை சவுதி அரேபியா கண்டித்துள்ளது. பதினாறு வாகனங்களில் மூன்று லாரிகள் தீப்பற்றியதாக தகவல். பொதுமக்கள் மற்றும் மனிதாபிமான ஊழியர்களின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் எந்த செயலையும் ஏற்க முடியாது என சவுதி தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே பதினொன்று ஜித்தா பிரகடனத்தில் கையெழுத்திட்ட வாக்குறுதிகளை சூடான் தரப்புகள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. சூடானில் உலக உணவு திட்ட உதவி தொடரணி மீது நடத்தப்பட்ட தாக்குதலை முஸ்லிம் உலக லீக் கடுமையாக கண்டித்துள்ளது. அரசியல் தீர்வுக்கான தீவிர உரையாடலை முன்னெடுக்க வேண்டும் என்றும் முஸ்லிம் உலக லீக் வலியுறுத்தியது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தீவிரமடைந்த மோதல்கள் சூடானில் இருபத்தைந்து மில்லியன் மக்களை பசியின் விளிம்பிற்கு தள்ளியுள்ளது.